நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதனுடைய ஒவ்வொரு அமலுக்குரிய கூலியும் பத்து மடங்கு அதிகரிக்கப்பட்டு எழுநூறு மடங்கு வரை அதிகப்படுத்தப்படுகின்றன. ஆனால் நோன்பை தவிர, ஏனெனில் அல்லாஹ் சொல்கிறான், நோன்பு எனக்கானது, அதன் கூலியை நானே தருகிறேன். எவர் ஒருவர் அல்லாஹ்விற்காக ஒரு நோன்பு வைக்கிறாரோ, அல்லாஹ் அந்த நோன்பாளியின் முகத்தை நரகத்தை விட்டு எழுபது வருடங்கள் பயணம் தூரம் வரை தூரமாகி விடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நோன்பாளிகள் பிரத்யேகமாக அர் ரயான் என்னும் வாசல் வழியாக சொர்க்கத்திற்கு நுழைவார்கள். நோன்பு ஒரு மகத்தான இறையருளாகும். இது மனிதனை பாவங்களிலிருந்து பரிசுத்தமாக்கி தூய்மைப்படுத்தும் ஒரு இனிய வழியாகும். அல்லாஹ்வுக்காக நோன்பு நோற்றால் அது அவருடைய பெருமானமான கூலியாகும். எனவே நாம் நோன்பை உண்மையான இறை நம்பிக்கையுடன், நம் செயல்களில் கட்டுப்பாட்டுடன், ஒருங்கிணைந்த மனதுடன் கடைபிடிக்க வேண்டும். இதன் மூலம் அல்லாஹ்வின் அருள் மற்றும் சொர்க்க வாழ்வு கிடைக்கும்.